அனைவருக்கும் வணக்கம். PS குமாரசாமி ராஜா பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அவரை பற்றி நம்ம ஏற்கனவே இன்ட்ரோ பார்த்தோம். ஸோ அவர் வந்து என்னென்ன பண்ணாரு, அந்த ஆட்சி பீரியட்ல என்னென்ன செஞ்சாரு அப்படின்றத பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். இந்திய குடியரசின் கீழ் ஜனவரி 26, 1950 நாட்டின் முதல் முதலமைச்சராக PS குமாரசாமி ராஜா தான். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து முதல்வர் வந்து பிரதமர் என்று அழைக்கப்பட்டிருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சமூக நலத்துறையின் கிளையாக இருந்த அரிசன நலத்துறையை 1949 ஏப்ரல் 14 தேதி தனித்துறையாக மாற்றினார். ஹரிஜன நலத்துறை வந்து 1949 ஏப்ரல் 14 இருந்து தனித்துறையாக மாற்றியிருக்கார் PS குமாரசாமி ராஜா. அடுத்து 1949 ஏப்ரல் மாதத்தில் சென்னை மாகாணத்தில் 25 மாவட்டங்கள் மதுவிலக்கு, பூரண மதுவிலக்கு நடைமுறையை கொண்டு வரப்பட்டிருக்கும் அவருடைய பீரியட்ல. அடுத்து 1949 அக்டோபர் 2ஆம் தேதி நீதித்துறையிலிருந்து ஆட்சித்துறையை பிரிக்கப்பட்டது. நீதித்துறையிலிருந்து ஆட்சித்துறை இவருடைய ஆட்சி பீரியட்ல தான் இது பிரிக்கப்பட்டது அப்படின்றாங்க. அடுத்து அண்ணாதுரை 1943 எழுதிய ஆரியமாயை 1950 தடை செய்யப்பட்டது. ஏன்னா அந்த டைம்ல வந்து 1949 தானே டிஎம்கே ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ வந்து இதுக்கு இதுக்கும் பல போட்டிகளனால ஸோ எதிர்கட்சி, ஸோ அதனால ஸோ ஆளுங்கட்சி வந்து எதிர்கட்சி இல்லை டிஎம்கே, ஸோ ஆளுங்கட்சி வந்து இவருடைய நூலெல்லாம் தடை செஞ்சுச்சு. அண்ணா எழுதிய ஆரியமாயை என்ற நூலை தடை செஞ்சிச்சு. அது மாதிரி பாரதிதாசன் நிறைய பேர் எழுதிய நூலெல்லாம் தடை செஞ்சிச்சு. இப்போ இவருடைய ஆட்சி தான் PS குமாரசாமி ராஜா தான் தடை செஞ்சார். அடுத்து 1952 சட்டப்பேரவை தேர்தலில் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தோல்வியை தழுவிருப்பார் இவர். ஓகேங்களா? ஸோ இதுதான் PS குமாரசாமி ராஜா பத்தி. ஸோ இன்னும் இனி வரும் வீடியோக்களை அடுத்து வரும் ஆட்சியாளர்களை நம்ம தற்கால தமிழ்நாட்டு வரலாறு புத்தக டேட்டாவை பார்ப்போம். உங்களுக்கான கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இண்டிபெண்டன்ட் அந்த பத்திரிகையை நடத்தியவர் யார் அப்படின்றத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.